முடியாமல் எங்கள் உயிர் தலைவனோட ஒப்பிடுகிறான் பிரபாகரன் போராளி உன் தலைவன் பெரிச்சாளி உயர்த்தி பிடிக்க வேண்டிய தமிழ் சமூகம் என்று வீழ்ந்து கிடக்கிறது சாதி சமய சகதியில் மூழ்கி கிடக்கிறது சோம்பல் கோவில் சொக்கி உறங்கி இருக்கிற இதை எழுப்புவதற்கு தாண்டா தமிழ் தேசிய கருத்தில என்ன சங்கமசியமான விதைத்துக் கொண்டே இருக்கிறான் நாடாருக்கு தலைவர் உருமக்கள் கட்சி வச்சிருக்கிறாங்க கோனாருக்கு கட்சி இருக்கு செட்டியாருக்கு கட்சி கவுண்டர்களுக்கு கட்சி அகமுடியிருக்கு மரவருக்கு கல்லருக்கு உடையாருக்கு முதலியாருக்கு மூப்பனாருக்கு இந்துக்கும் எல்லா சாதிகளுக்கும் கட்சி இருக்கப்பா நீங்கள் ஒவ்வொரு முறையும் ஆரியத்தாலும் திராவிடத்தாலும் நீங்கள் அடிக்கப்பட்ட பொழுது நீங்கள் வீழ்த்தப்பட்ட பொழுது அண்ணன் சீமான் கோயில் உங்களுக்காக வந்து நின்றது அண்ணன் சீமானின் மாலை நேர அரசியல் வகுப்பை கேட்க வந்திருக்கும் எண்ணுயூர் ஈரோட்டு சொந்தங்களுக்கும் தமிழரா திராவிடரா என்ற போர்க்களத்திலே தமிழ் தேசியத்தின் அரசின் வாழ் நின்ற வாக்குகள் சேகரித்துக் கொண்டு மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி கொண்டிருக்கும் எண்ணூர் நாம் தமிழ் போராளிகளுக்கும் தமிழ்நாட்டின் பொலிட்டிக்கல் போர்ஸ் தமிழ்நாட்டின் பொலிட்டிக்கல் சூப்பர் ஸ்டார் என்னுயிரந்தன் செந்தமிழ் சீமானுட்டார் அத்தனை பேருக்கு வாழ்த்துக்களும் வணக்கம் திராவிடம் தமிழர்களின் மாண்பை தமிழர்களின் தொன்மையை அவர்கள் வேளாண்மை மரபு அறிவியலை எந்த மண்ணிலிருந்து ஒருவர் மறைத்தாரோ அதே மண்ணிலிருந்து அவரை மீண்டும் ஒரு முறை தோண்டி புதைத்து எடுத்து தமிழ் தேசத்தை நாங்கள் இந்த மண்ணிலே விதைப்போம் அதற்கான முதல் படிதான் உயிர் தங்கை சீதாலட்சுமி அவர்கள் இதுவரை தமிழ் தேசிய போர்வைக்குள் முகமுடிக்குள் இருக்கிறான் வழி தாங்க முடியாமல் எங்கள் உயிர் தலைவனோட ஒப்பிடுகிறான் பிரபாகரன் போராளி உன் தலைவன் பெரிச்சாலி முடிச்சுட்டு போயிரு ஒரு போராளியோட பெருச்சாலி நீ சேர்க்காத என்ன சீர்திருத்தம் செய்து விட்டார் பெரியார் நீ சரியான அனுமதம் இருந்தால் பெரியார் பேசிய வார்த்தை பேசி இதே ஈரோட்டை கிழக்கு நீ வாக்குகளை சேகரித்து பார் மாணவல்ல ஒரு பெண் வாக்களிக்க மாட்டாள் பெண் அடிமைத்தனத்தை பேசினால் என்ன செய்ய வேண்டும் ஆணாதிக்கத்தை ஒழிப்பதற்கான வழிவகைகளை நீங்கள் பேச வேண்டும் அவர் சொல்கிறார் ஒவ்வொரு பெண்ணும் இந்த நிலத்திலே வாழக்கூடிய ஒவ்வொரு பெண்ணும் தங்கள் கற்பை அகற்றுங்கள் என்கிறார் இந்த வார்த்தையை சொல்லி வாக்கு சேகரிச்ச பாரு மானம் உள்ளவன் நீ வாக்கு சேகரி இந்த வார்த்தையை சொல்லி லிவிங் டுகெதர் enjoyment without ரெஸ்பான்சிபிலிட்டி தாலி கட்ட தேவையில்லை நீங்கள் இணைந்து வாழுங்கள் இதை சொல்லி வாக்கு சேகரித்து போர் மானம் தமிழச்சி முரத்தால் அடித்த புலி அல்ல கக்குஸ் கல்லூர விளக்கமா உன்னை அடிப்பாள் என்ன தத்துவம் பேசிவிட்டார் என்ன பேசினாரே புனிதமாக மதிக்கக்கூடிய கடவுளை திட்டினார் இந்துக்கள் கொண்டாடக்கூடிய பண்டிகைகளை விமர்சித்தார் பிராமணர்களை பேசினார் என்ன சாதித்தார் இதை மண்ணில் என்ன சாதித்தார் வேற எதுவும் தெரியாது இதுல வந்து அவர் தென்னாட்டு தென்னாட்டு சாக்கிரட்டி சா புல்ஷெட் சாக்கிரட்டி சார் தெரியுமா பாலிடிக்ஸ் இஸ் மாஸ்டர் ஆஃப் தி சயின்ஸ் ஷட் அப் பை அரிஸ்டாட்டில் சாக்கிரட்டிஸ் அவரோட குரு அரிஸ்டாட்டில் இல்ல அரசியல வாழ்வேல கற்பித்தவன் சாக்கிரட்டிஸ் ஆதி சிந்திரால வரிசையில் வந்த முதலாமானவன் அந்த சாக்கிரட்டிஸோட இந்த சாக்கிரட்டிஸ் சேக்கறானுங்க சேருமாதே சேருமாதே என்ன சிக்கல்னா இங்க வந்து மதமா மத உளவியல் ரிலிஜியஸ் சைக்காலஜி இம்பாக்ட்ல இருக்கிறாங்க கிறிஸ்தவர்களை இஸ்லாமியர்களை ஒருபோதும் நீங்கள் பெரியாரை ஆதரித்து நின்றார்கள் திராவிட புரட்டு திராவிட மாயை திராவிட பொய் இதை சொல்லிதான் இந்த சமூகத்தை அழித்தார்கள் முகவரியற்ற சமுதாயமா இருக்கிறது முகவரியற்ற மக்களாக இருக்கிறார்கள் தமிழர்கள் இடையே நீ பரம்பரை திமுக அல்ல நீ காலிங்கிறாயின் பரம்பரை நீ திருப்பூர் குமரனி பரம்பரை தீரன் சின்னமலையின் பரம்பரை வேலுநாச்சான் பரம்பரை என்ன பரம்பரை நீ கரியால் பெருவெழுத்தான் பரம்பரை உயர்த்தி பிடிக்க வேண்டிய தமிழ் சமூகம் என்று வீழ்ந்து கிடக்கிறது சாதி சமய சகதியில் மூழ்கி கிடக்கிறது சோம்பல் போர்வியல் சொக்கி உறங்கி இருக்கிறது இதை எழுப்புவதற்கு தாண்டா தமிழ் தேசிய கருத்தில எண்ணுயிரும் சங்கமசியுமான விதைத்துக் கொண்டே இருக்கிறான் வெள்ளம் வெல்வது தோல்வி அதெல்லாம் எங்களுக்கு முக்கியம் ஒரு தத்துவத்தை ஒரு கருத்திலை இந்த நிலத்தில விதைத்து விட்டான் ஒரு நாள் அல்ல ஒரு நாள் எங்கள் எங்கள் காலத்தில் அது அடைவோம் இல்லாவிட்டால் வருங்கால இளைய தலைமுறை பிள்ளைகள் தமிழ் தேசிய இனத்தின் உயிர் இந்த அதிகாரத்தை கைப்பற்ற ஆட்சி அதிகாரத்துல வரும் அதிகாரம் மிக வலிமையானது என்கிறார் இந்த நாட்டின் சட்டவேதை புரட்சியாளர் அம்பேத்கர் அந்த ஆகச் சிறந்த அதிகாரத்தை நீங்கள் யாரு கையில் கொடுத்து இருக்கிறீர்கள் சொத்து வரி ஏறி மின்சார வரி நல்ல சாலை இல்ல நல்ல குடிநீர் இல்ல அனைவருப்பான வேலை இல்ல கல்வி இல்ல படிக்க கல்லூரி இல்ல எரிக்க மின்சாரம் இல்ல இந்த எல்லா சிக்கல்களையும் நீங்க தீர்க்க வேண்டாம் நீங்க யாருக்கு வாக்களிக்க வேண்டும் எத்தனை ஆண்டு காலம் நீங்க எத்தனை ஆண்டு காலம் திராவிடம் என்றால் தமிழர்கள் கிடையாது

உலகத்தில் எங்கேயுமே கிடையாது கல்லணைக்கு அப்புறம் உள்ள டெக்னாலஜி கீழ் கீழ் தளத்திலிருந்து மேல் நோக்கி நீரை பாய்ச்ச வேண்டும் எந்திரங்கள் இல்லாமல் பாம்பு எப்படி போகுதுன்னு கவனிச்சிருக்கான் காளிங்கிராயன் மானத்தமிழ் அப்படி பார்த்திருக்கான் இந்த போர்ஸ்ல அப்படி போய் அதுல முட்டி அதுல முட்டி அதுல முட்டி அப்படி ஏறான் என் நம்பர் ஒன் டெக்னாலஜி காளிங்கிராயன் அவனை போற்ற வேண்டிய இந்த மண்ணில் இந்த பெல்லாரி வெங்காயத்தை பேச வேண்டிய நிலைக்கு தமிழ் தேசிய இனத்தை நீங்கள் தள்ளிவிட்டீர்கள் எங்கள் மூத்தோர்கள் எங்கள் முன்னோர்கள் இந்த அயோக்கியர்கள் இந்த அயோக்கியர்கள் முகமுடைய கிழிக்காமல் எங்கள் முன்னோர்கள் இறந்து விட்டார்கள் எங்களுக்கு வேற நாதி நிக்கிறான் அது பாருங்க ஒரு தமிழனோ அரசியல் கருத்தியல் முரண்பாடு இருக்கலாம் ஒரு தமிழனோட வீட்டை முற்றுகையிடுறதுக்கு தமிழர் அல்லாத ஒரு முப்பத்தி ரெண்டு பேர் சேர்ந்து ஏக்கம் கட்டி வர்றான் இந்த நிலத்திலே மாண தமிழர்கள் எத்தனை பேர் சாதிக்கு கட்சி வச்சு நடத்துறீங்க நாடாருக்கு தலைவர் குடிமக்கள் கட்சி வச்சிருக்கிறாங்க கோனாருக்கு கட்சி இருக்கு செட்டியாருக்கு கட்சி கவுண்டர்களுக்கு கட்சி அகமுடி இருக்கு மரம் இருக்கு கல்ல இருக்கு உடையா இந்துக்கும் எல்லா சாதியருக்கும் கட்சி இருக்கப்பா நீங்கள் ஒவ்வொரு முறையும் ஆரியத்தாலும் திராவிடத்தால் நீங்கள் அடிக்கப்பட்ட பொழுது நீங்கள் வீழ்த்தப்பட்ட பொழுது அண்ணன் சீமான் குரல் உங்களுக்காக வந்து நின்றது ஆயிரம் கருத்து முரண்பாடு இருக்கலாம் என்னுடைய அண்ணன்மார்களே சாதியத்தை கட்சி நடத்தக்கூடிய என்னுடைய அண்ணன்மார்களே ஆயிரம் கருத்தில் இருக்கலாம் தமிழர்களால் நீங்கள் ஒன்று இணையாத வரை இந்த திராவிடம் ஆறும் உங்களை கூறுபோட்டு பழந்து பார்த்திருக்கிறோம்

நான் இஸ்லாமி நாளை பௌத்தத்தை தழுவுவேன் நாளை கிறித்துவத்தை தழுவுவேன் நான் எந்த மதத்துக்கும் செல்வேன் ஒரு மாதம் பெல்லாரி வெங்காயமாக என்னால் மாற முடியாது எல்லா நிலத்துக்கும் ஒரு ஐடியா இருக்கப்பா ஒரு இருக்கே ஒருவனை கொண்டாடுறான் மராட்டிய ஸ்வாஜ்ய கொண்டாடுறான் மராட்டிய ஸ்வாஜ்ய கொண்டாடுறான் சுபாஷை கொண்டாடுறான் வங்காளி மலையாளி கொண்டாடுறான் பாலகுருவை கொண்டாடுறான் பசவனால கர்நாடகாரம் கொண்டாடுறான் எங்கள்ட எவ்வளவு ஆளுமை இருந்தான்டா ஐயோ ஐயோ எல்லா ஆளுமே தூக்கி போட்டு மிதிச்சுட்டு இந்த சனியனுங்க பூரா பிறமொழி ஆலம் ஒவ்வொரு நகரத்தின் பேரூராட்சி நகராட்சி மாநகராட்சி முக்களை பூரா அவன் சிலைகள் இருக்கே மான தமிழர்களே மான தமிழர்கள் உங்கள் மனசாட்சியை தொட்டு கேளுங்கள் உங்கள் மனசாட்சியிடம் ஒருமுறை பேசுங்கள் என் அன்பான ஊர்களே இந்த வருகின்ற அஞ்சாம் தேதி இந்த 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 அன்பான நிலம் நிலம் யாருக்கானது என்பதை உறுதிப்படுத்த தேவை கட்டாயம் இந்த ஐந்தாம் தேதி இருக்கிறது தமிழர்களுக்கும் திராவிடருக்குமான கோர் தொடங்கிட்டு அதன் தொடக்கம் இந்த பிப்ரவரி அஞ்சுல நடக்கணும் மான தமிழனா எங்கள் வரலாற்றை மறக்கணிக்கிற திராவிடனா என்ற சமரில் சமரசமில்லாமல் போராடக்கூடிய எண்ணூர் சீதாலட்சுமிக்கு மைக் சின்னத்தில் ஒளிவாங்கி செலுத்தி வாக்குகளை செலுத்தி உங்கள் கணக்கை தொடங்குங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நாம் தமிழர்